ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பழையபாளையம் மெயின்லேயே வந்துட்டு நல்ல ஒரு கமர்ஷியலான பிளேஸில் இந்த ஹவுஸ் வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது. அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு போர்ஷன் இது லோ பட்ஜெட்க்கு சேலுக்கு வந்திருக்கு. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது லிஃப்ட் ஃபெசிலிட்டியோடு இருக்குது. இது ஒரு ரெடி டு ஆக்குபை போர்ஷன். வீடு நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. 657 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் இருக்குது. இதில் அன்டிவைடட் ஷேர் பார்த்தோம்னா 152 ஸ்கொயர் ஃபீட் இடம். இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இந்த ஒரு போர்ஷன் அதுவுமே வந்துட்டு டபுள் பெட்ரூம் ஹவுஸு ரீசேலுக்கு லோ பட்ஜெட்க்கு வந்திருக்கு. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 19 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.